நண்பர்களே, நீங்கள் ஒரு நல்ல இயற்கையான கிளைமேட்டில் நல்ல அருமையான ஒரு வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு பின்னாடி இருக்கிற அந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் பாருங்கள், நல்ல இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இடம், நல்ல ஒரு அருமையான தோட்டம். ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இளஞ்சியில் இருக்குது. தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இலஞ்சி பஜாருக்குள்ளே இந்த வீடு இருக்குது. மெயினான லொக்கேஷனில் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட் இடத்துல தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு 24 அடி ரோடு உங்களுக்கு. தெரு வந்து 24 அடி தெரு. இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இல்லை ஸ்பேசியஸாக சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேசியஸாக 16க்கு 17ங்கிற சைஸ் இருக்குது. ஹால் 16க்கு 17ங்கிற சைஸ் வந்துடுது. கிச்சன் ஓப்பன் கிச்சன் கொடுத்துட்றாங்க. பெட்ரூம் 16க்கு 11ங்கிற சைஸு, ஒரு பெட்ரூம் 10க்கு 12 சைஸ் வந்திருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே காமிச்சிடறோம். நம்ம பார்க்குற அந்த வெளிப்புற தோற்றம் கொண்ட அந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
சுற்றிலும் அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கலாம்.
நல்ல
இந்த வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். கார் பார்க்கிங் கேட்டு, சைடு கேட்டுன்னு 2 கேட் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய கார் 2 கார் நிப்பாட்டலாம். இல்லை பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். அதில் ஒரு வாட்டர் சம்பும் கொடுத்துட்றாங்க. இபி பார்த்தீங்கன்னா 3 பேஸ் லைனுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் தேவைன்னா 3 பேஸ் லைன் கூட எடுத்துக்கலாம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வாஸ்துபடி வந்திருக்குதுங்க. தெற்கு பார்த்த வீடு. 3 படிக்கட்டுகள் வச்சு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்கள், இல்லை ஸ்பேசியஸாக கொடுத்துட்றாங்க. இல்லை பெரிய ஹால். கிச்சன் ஓப்பன் டைப் கிச்சனை கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஹால்ன்ற அமைப்போடு வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா இல்லை ஸ்பேசியஸான ஹால், கிச்சன் வித் டைனிங் ஹால்ன்ற அமைப்போடு வந்துடுது. இதில் பெட்ரூம் பாருங்கள், பெரிய பெட்ரூம் 12க்கு 16 வரும் சைஸில் பெரிய பெட்ரூம் வந்துடுது. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமுங்க. இதில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க மேலே. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால்டைல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வீடு சின்ன சின்ன விஷயம் கூட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸ்பேசியஸாக அருமையாக இருக்குது. இந்த வீடை பொறுத்தளவுக்கு சொந்த யூஸு கட்டின வீடுங்க. சேல்ஸ் பர்பஸுக்காக கட்டின வீடு கிடையாது. அதனால் வீடு குவாலிட்டியாக இருக்குங்க. ஹால் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேசியஸாக அருமையாக டிசைன் பண்ணி கட்டிருக்காங்கட்டு. இந்த வீட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸுங்க. Kitchen with dining hall. Dining ஹால்லாம் இப்போ எந்த வீட்லேயுமே வைக்கிறது இல்லை. ஹால்லேயே டைனிங் ஹால் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் தனியாக ஸ்பேசியஸாக இடம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் கிச்சன், நல்ல ஸ்பேசியஸான ஒரு இடமா இருக்குது. கிச்சனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பின்வாசல் கொடுத்துட்றாங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. இதில் இதில் கபோர்ட் ஒர்க்லாம் ஒன்று பண்ணினா இன்னும் வீடு பார்க்குற செம்மையாக லுக்கிங்காக இருக்கும். பின்வாசல் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு ஒரு ஜென்யூனான ஒரு கஸ்டமருக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான வீடாக இருக்காங்க. பாருங்கள், டைல்ஸ் எல்லாமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த ஒர்க்கு நீங்கள் நேரில் பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க. சேல்ஸ் பர்பஸ்க்கு நிறைய வீடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த வீடுகளில் இந்த வீடு உண்மையிலே பெஸ்ட்டுங்க. இதில் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 12க்கு 16ங்கிற சைஸ் வருங்க. சாரி, 10க்கு 12ங்கிற சைஸ் வருங்க. ஸ்பேசிஸாக கொடுத்துட்றாங்க. பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதில் உங்களுக்கு கம்ப்யூட்டர் டேபிள்லாம் வைக்கிற மாதிரி கீழே உங்களுக்கு பவர் பாயிண்ட்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேசிஸ் அதில் நீங்கள் கபோர்டு பண்ணிவிட்டு அதில் லேப்டாப்பில் வச்சு ஒர்க் பண்ணலாம். அதுக்கான பவர் பாயிண்ட்லாம் பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் டாய்லெட்டு. இந்த பெட்ரூமில் ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. வீடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஒர்க்கு வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து நீங்களே சொல்லுவீங்க. பெட்ரூமில் இருக்கக்கூடிய அந்த டைல்ஸ் எல்லாமே கூட, ஹால் டைல்ஸ் எல்லாமே கூட மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணி பட்டால் வழுக்காது, ரொம்ப ஒன்றும் பிசு பிசுன்னு அழுக்கெல்லாம் ஆகாது. நல்ல ஒரு செலக்ட், நல்லா அழகாக அருமையாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் செலெக்ஷன் நல்லாயிருக்கு. வாங்க, பின்னாடி ஒரு பாத்ரூம் இருக்குது. கிச்சன் பின்வாசலில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். கிச்சனுக்கு உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் கேட் தாண்டி போனோம்னா இதில் ஒரு வெளியே ஒரு பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் ஒன்று இருக்குது. ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. சுற்றி வர்றதுக்கு உங்களுக்கு இடம் இருக்குது. காம்பவுண்டை சுற்றி வர்றதுக்கு நிறையவே இடம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நீங்களே பார்த்தா தெரியும். போர் இங்கே வந்துடுதுங்க, பாத்ரூம் வந்துடுது. சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள்லாம் பெரிய பெரிய வீடுகள். ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு லொக்கேஷனில் ஸ்பேசியஸான ஒரு வீடு. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடு வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சிருந்தால் செலக்ட் பண்ணுங்கள். இதில் வாஷிங் மிஷின்லாம் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ், அதுக்கு தனியாக பவர் பாயிண்ட்டு, வாட்டர் லைன் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களோட சோப்பு தூட்கள்லாம் அங்கே வச்சு சின்ன ரேக் ப்ரொவைட் பண்ணி அழகாக வச்சுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதில் வெளியே போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது கை காலெல்லாம் கழுவிக்கலாம். அந்த மாதிரியான ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்குல ஒரு வீடு வந்து நீங்கள் சொந்த உபயோகத்துக்கு கட்டினா தான் அப்படி பார்த்து பார்த்து கட்ட முடியும். வாட்டர் சம்பு, தண்ணி விழுகிறதுக்கு 2 பைப் லைனு, பஞ்சாயத்து தண்ணி வாங்கினா ஒன்று நீங்கள் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு 2 pipe line, 3 phase line. So இது எல்லாமே வந்து ஒரு பில்டர் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறது வந்து ஃபஸ்ட் டைம். நீங்கள் எந்த பில்டர்ஸும் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தெரில.
ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாலும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்தில் பகிர்ந்துக்கங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியுங்க.